அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஓர் கவியின் குரல் நிகழ்ச்சியூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய கவியின் குரல் நிகழ்ச்சியில் நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள இருப்பது தன்முனை கவிதை. தன்முனை கவிதை என்பது 4 வரிகளுக்குள் உட்பட்ட ஒரு கவிதையாகும். முதல் 2 வரிகள் ஒரு விடயத்தை கூறி முற்று பெற வேண்டும். இரண்டாவது வரி முதல் வரிக்கு முரணாகவோ அல்லது இணையாகவோ வரலாம். ஒரு வரிக்கு 2 சொற்கள் அல்லது 3 சொற்களை பயன்படுத்தி நாம் கவிதைகளை எழுதலாம். இன்றைய காலத்துக்கு ஏற்ப அவை சுருக்கமான பல பெரிய விடயங்களை மிகவும் குறுகிய விடயமாக கருத்துக்களை கூறுவதற்கு உதவும் ஒரு வழியாக இந்த தன்முனை கவிதை இருக்கிறது. நாம் சில தன்முனை கவிதைகளை பார்ப்போம். அப்படி எழுதிய கவிதைகளை. முதலாவது கவிதை, பிறப்பின் பயணம் எதுவோ பிறப்பில் அறிய வேண்டும். பிறப்பின் பயணம் எதுவோ பிறப்பில் அறிய வேண்டும். இறந்த பின்னே நாமும் புவியில் நிலைக்க வேண்டும். இறந்த பின்னே நாமும் புவியில் நிலைக்க வேண்டும் என்று ஒரு கவிதை எழுதியிருக்கிறேன். அடுத்ததாக, எப்போதுமே பெண்கள் அதிகமாக சிலர் கூறுவார்கள் பெண்கள் திமிர் பிடித்தவர்கள் என்று. அதை பற்றியான ஒரு கவிதை. பெண்களின் திமிர் வலியினால் பிறந்திடும். பெண்களின் திமிர் வலியினால் பிறந்திடும், தன்னையே காத்திடும் சக்தியை தந்திடும் என்று அந்த தன்முனை கவிதை முடிகிறது. இன்றைய காலத்தில் தற்கொலை அதிகமாக இருக்கிறது. அதை பற்றியான ஒரு சின்ன கவிதை. இளைஞர்களின் தற்கொலை அதிக அளவு நடக்கிறது. சாக துணிபவர்களுக்கு வாழ துணிவில்லை ஏனோ என்ற கேள்வியை நான் இந்த கவிதையினூடாக உங்களின் முன் முன்வைக்கிறேன். புத்தருக்கு பிரிவு ஞானத்தை கொடுத்தது. அசோகையின் வலியை பேசவில்லை உலகு. உண்மையில் ஒரு கணவன் மனைவியை விட்டு சென்று விட்டால் அந்த மனைவியின் வேதனையை பேசுபவர்கள் குறைவாக இருக்கிறார்கள் என்பதை இந்த அசோகையின் வலியை உணரவில்லை, பேசவில்லை உலகு என்று எழுதியிருக்கிறேன். வில்லை உடைத்த ராமன் சீதையை மணந்தான். சொல்லால் உடைத்தால் கைகேயி தசரதன் உயிர் பிரிந்தான். ஒரு பெண்ணின் வார்த்தையால் வாழ வைக்கவும் முடியும், உயிர் நீக்கவும் முடியும் என்பது இதற்கு இந்த கவிதை ஒரு உதாரணமாக அமைந்திருக்கிறது. மனம் எனும் பேழையில் அழுக்குகள் சேர்க்காதே, ஆயுளில் நீயும் அவதியுற வாழாதே. மனம் எனும் பேழையில் அழுக்குகள் சேர்க்காதே, ஆயுளில் நீயும் அவதியுற்று வாழாதே என்று அடுத்த கவிதையை தொடர்கிறேன். விவரித்து பேசுவது விற்பனை யுக்தி, ஏமாந்து வாங்குவது வாடிக்கையாளர்களின் புத்தி. விற்பனைக்கென்று ஒரு யுக்தி இருக்கிறது. வாடிக்கையாளர்கள் எப்பொழுதுமே அதில் எல்லா விற்பனை நடக்க வேண்டும் என்று அவர்கள் அழகான பேச்சில் மயங்குவது வாடிக்கையாளர்களின் புத்தி.
கோணலான தையலும் நாகரிக வடிவமாகிறது. கோணலான தையலும் நாகரிக வடிவமாகிறது. பார்க்கும் மக்களிடம் விற்பனை வேகமாகிறது. இன்றைய ஆடைகளின் நாகரிகத்தை கூறும் ஒரு கவிதையாக இது அமைந்திருக்கிறது. மின்சார தடை மனம் படபடத்தது. மின்சார தடை மனம் படபடத்தது. தடதடவென கதவு தட்ட, தடதடவென கதவை தட்ட. யாரது யாரது? மின்சாரம் திரும்பியது. இது ஒரு வித்தியாசமான ஒரு தனிக்காக இந்த கவிதையை எழுதியிருந்தேன். வீரத்தின் உச்சம் வெற்றியை ஈட்டும், கோழையின் கூச்சம் முயலாமையை பேசும். வீரத்தின் உச்சம் வெற்றியை ஈட்டும், கோழையின் உச்சம் கூச்சம் முயலாமையை பேசும். அடுத்த கவிதை. இரவின் மடியில் நிலையிலா உறக்கம். இரவின் மடியில் நிலையிலா உறக்கம். பகலெல்லாம் உழைத்தும் தீரவில்லை கடன். பகலெல்லாம் உழைத்தும் தீரவில்லை கடன். இன்றைய பலரின் நிலையாக இது இருக்கிறது. வீட்டில் தொலைக்காட்சி விடிய விடிய ஓடுகிறது. வீட்டில் தொலைக்காட்சி விடிய விடிய ஓடுகிறது. விடிந்தும் நகரவில்லை, இருந்த இடத்தில் இருக்கிறது. விடிந்தும் நகரவில்லை, இருந்த இடத்தில் இருக்கிறது. இது நகைச்சுவை கவிதை. பச்சை முட்டை குடித்தால் நல்லதாம். பச்சை முட்டை குடித்தால் நல்லதாம். தேடியும் கிடைக்கவில்லை, எல்லாம் வெள்ளையாக. தன்முனை கவிதையின் யுக்தியில் இப்படி எல்லாவற்றையும் புகுத்தலாம் என்பதற்காக இந்த கவிதைகளை நான் உங்கள் முன் வைக்கிறேன். இந்த காலத்துக்கேற்ப சின்ன சின்ன கவிதைகளாக நீங்கள் எழுதக்கூடிய ஒரு வசதியை இந்த தன்முனை கவிதை கொடுத்திருக்கிறது. மின்சாரம் தாக்கியவன் விரைவாய் எழுந்தான், சம்சாரம் தாக்கினால் இதைவிட அதிரும். மின்சாரம் தாக்கியவன் விரைவாய் எழுந்தான், சம்சாரம் தாக்கினால் இதைவிட அதிரும் என்பதை உணர்ந்ததால் அவன் உடனே எழுந்து விட்டான். அடுத்த கவிதை. பாவிகளை உருவாக்கும் சாவிகளே ஆசை. பாவிகளை உருவாக்கும் சாவிகளே ஆசை. அளவோடு நடந்தால் கிடைக்கும் நிம்மதி தீட்சை. அளவோடு நடந்தால் கிடைக்கும் நிம்மதி தீட்சை. ரோபோக்களின் வரவால் உலகம் இயங்குது விரைவாய். மனிதருக்கு தொழில் வாய்ப்பு குறைகிறது வெகுவாய். ஒரு புதிய கண்டுபிடிப்பு மனித வாழ்க்கையில் எத்தனை பாதிப்பை கொடுக்கிறது என்பதை சுட்டிக்காட்டும் ஒரு கவிதையாக இது இருக்கிறது. ஆழியில் நீந்திட மீள்வோம் கரையை. ஆழியில் நீந்திட மீள்வோம் கரையை. ஆளுமை தமிழில் மூழ்கிட மூழ்கிட இனிமை.
அந்த அளவு எங்களுடைய மொழியானது மிக ஆழமானது. அதற்குள் நாங்கள் மூழ்கினால் இனிமையை கண்டு நாங்கள் வெளியே வர முடியாது. அந்த அளவு இனிமை கொண்டது எங்களுடைய மொழி. யார் மதம் பெரிது பாரினில் சண்டை. இது இன்றைய உலகம் முழுவதும் உள்ள ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. யார் மதம் பெரிது பாரினில் சண்டை, யாவரையும் படைத்த இறைவா நீ எங்கே சென்றாய் வந்து கூறலாமே என்கின்ற மாதிரியான ஒரு எண்ணத்தோடு இந்த கவிதையை எழுதியிருந்தேன். பணத்தின் பின்னே பாதி வாழ்க்கை போகுது. பணத்தின் பின்னே பாதி வாழ்க்கை போகுது. மனதிலே கோடி ஆசைகள், மகிழ்வாய் வாழ்வது எப்போது? மனதில் கோடி ஆசை, மகிழ்வாய் வாழ்வது எப்போது? பணம் பணம் என்று நாங்கள் எல்லோரும் ஓடிக்கொண்டிருக்கிறோம். எங்களுக்கான வாழ்க்கையை நாங்கள் இழந்து கொண்டிருக்கிறோம். அதை உண்மை மிகப்பெரிய கருத்தினை கொண்டது. ஏனென்றால் பணம் என்கின்ற ஒன்றின் பின் ஓடி எங்களுடைய இன்றைய நாட்களை நாங்கள் இழந்து எங்களுடைய எல்லா விதமான சந்தோஷங்களையும் இழந்து கொண்டிருக்கிறோம் என்பதற்கு இந்த கவிதை. கருவறையில் சுமக்கும் தாய்க்கு பிள்ளை சுமையில்லை. கருவறையில் சுமக்கும் தாய்க்கு பிள்ளை சுமையில்லை. வயோதிப காலத்தில் பெற்றோரை பார்க்க மனமில்லை. வயோதிப காலத்தில் பெற்றோரை பார்க்க மனமில்லை அந்த பிள்ளைக்கு. இன்றைய நிறைய வீடுகளில் இது நடக்கின்ற ஒரு விடயமாக இருப்பதால் இதை நான் உங்களுக்கு கொடுத்துள்ளேன் இந்த கவிதையை. அடுத்ததாக, மதங்கள் விதைத்தன மனித நேயம், மதமாகி போனோர்கள் மனிதர்கள் எல்லோரும். மதங்கள் விதைத்தன மனித நேயம், மறந்து மதமாகி போனார்கள் மனிதர்கள் எல்லோரும். இதுவும் இன்றைய காலத்தின் கோலமாக இருக்கிறது. நெஞ்சமே நினைவுகளின் சேமிப்பு பெட்டகம். நெஞ்சமே நினைவுகளின் சேமிப்பு பெட்டகம், மறக்காமல் மீட்டும் வாழ்க்கையின் வட்டம். மறக்காமல் மீட்டும் வாழ்க்கையின் வட்டம். நினைவுகள் எப்போதும் அழியாது. அந்தந்த நேரத்துக்கு எங்களுடைய நினைவுகளை இந்த மனம் எடுத்துச் செல்லும். பேசிய ஊதியத்தை சரியாக கொடுங்கள். பேசிய ஊதியத்தை சரியாக கொடுங்கள். குறை பேசாதபடி வேலை செய்யுங்கள். குறை பேசாதபடி வேலை செய்யுங்கள். இது மொழி முதலாளி தொழிலாளி இருவருக்குமான ஒரு பொதுப்படையான கவிதை. ஓடி ஓடி உழைத்து ஆன்லைனில் பொருட்கள் வாங்கணும். ஓடி ஓடி உழைத்து ஆன்லைனில் பொருட்கள் வாங்கணும். பாடி பாடி சொல்லணும், பக்கத்து வீட்டுக்காரன் வெம்பணும். இன்றைய கால சூழ்நிலை இது.
நாம் பொருள் வாங்கும் போது அடுத்தவர்கள் மனம் என்பதற்காகவே தேவையற்ற பொருட்களை வாங்கி குவிப்பது இன்றைய நாகரிகமாக இருக்கிறது. பணத்தையும் சொத்தையும் மானிடன் சேர்க்கிறான், புதைக்குழியில் வெறுமையுடன் தனிமையில் கிடக்கிறான். பணத்தையும் சொத்தையும் மானிடன் சேர்க்கிறான், புதைக்குழியில் வெறுமையுடன் தனிமையில் கிடக்கிறான். இதுவே இன்றைய வாழ்க்கையாக இருக்கிறது. இதை இப்படி பல விடயங்களை நாங்கள் தன்முனை கவிதையூடாக நாங்கள் கொண்டு வரலாம். இறுதியாக ஒரு கவிதையாக காதலையும் கூறியிருக்கிறேன். அன்பே என்றாய் வம்பாய் நின்றாய், அன்பே என்றாய் வம்பாய் நின்றாய், துன்பம் தந்தாய் சென்றாய் நீயும். எங்கே சென்றாய் என்று யாருக்கும் செய்த சென்றாய் நீயும் என்று ஒரு அழகான ஒரு காதல் கவிதையுடன் என்னுடைய இன்றைய நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியூடாக உங்களை அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் தாமரை செல்வி. நன்றி, வணக்கம்.